நமஸ்தே வீவர்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நான் உங்களுக்கு தேர்ட்டி ஒன் டே நம்ம மந்த் வந்து ஒன் மந்த் நல்லபடியா சக்சஸ்ஃபுல்லா ரன் ஆகி இன்னைக்கு தேர்ட்டி ஃபர்ஸ்ட் அப்படின்ற ஒரு டேல வந்து நின்றுருக்கோம். இன்னைக்கு ஒரு சில டவுட்ஸ் எல்லாமே என்னோட சப்ஸ்கிரைப் கேட்டிருந்தாங்க. இந்த ஒரு வேர்டு வந்து ஒரே வேர்டு வித்தியாச வித்தியாசமா வருதே, அதெல்லாம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வாட்ஸ்அப் நம்பர்ல எனக்கு ஒரு டவுட் கேட்டிருந்தாங்க. அந்த டவுட்டை கிளாரிபிகேஷன் பண்றதுக்கான வீடியோ தான் இது. உங்களுக்கு ஹிந்தி பேசுறதுல ஏதாவது ஒரு வேர்ட்ஸ்ல ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா மறக்காம என்னோட நம்பருக்கு நீங்க வாட்ஸ்அப் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல இவ்வளவு நாள் ஹிந்தி பேச நம்ம கத்துக்கிட்டு நம்ம நிறைய டிராவல் பண்ணி ஒன் மந்த்ல நம்ம நிறைய விஷயங்கள் கத்துக்கிட்டோம். அப்படி நம்ம நிறைய விஷயங்கள் கத்துக்கிட்டதுல உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா எனக்கு கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷன்ல கேட்கலாம். அதே மாதிரி நிறைய பேரு கமெண்ட் செக்ஷன்ல எனக்கு இந்த பாட்டு வேணும், எனக்கு இந்த பாட்டு டிரான்ஸ்லேஷன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தரும் ஆர்வமா பல விஷயங்களை என் கூட கான்டாக்ட்ல பண்ணிட்டே இருக்கீங்க. ரொம்ப ரொம்ப thank you உங்க எல்லாருக்கும். உங்களுக்கான வீடியோஸ் கொஞ்ச நாள்ல நான் சீக்கிரமா உங்களுக்கு ரெடி பண்ணி நான் போடுறேன். அது வரைக்கும் என்னோட சப்ஸ்கிரைப் நீங்க வெயிட் பண்ணுங்க. நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் ஒரே விஷயம் தான். வீடியோ போறதுக்கு முன்னாடி கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிட்டு வீடியோல நம்ம என்னென்ன விஷயங்கள் டவுட்ஸ் கிளியர் பண்ணிடலாம் அப்படின்னு பாக்குறோம். டெய்லி யூஸ் சென்டென்ஸ்ல இன்னைக்கு நான் கொண்டுட்டு வந்த வார்த்தைகள் எல்லாம் நீங்க நிறைய படங்கள்ல கேட்டு கேட்டிருப்பீங்க, நிறைய சீரியஸ்ல கேட்டிருப்பீங்க. ஏன் நிறைய பேர் ஹிந்தி பேசுற இடத்துல இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த வார்த்தைக்கான டிஃபரன்ஸ் என்ன, அதோட மீனிங் என்ன, அது எங்க பயன்படுத்தணும் அப்படின்ற விஷயத்தை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இன்னைக்கு நான் ஃபர்ஸ்டா உங்களுக்கு நான் எடுத்துட்டு வந்திருக்க லெட்டர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா மில்கயா. மில்கயானா கிடைச்சது, கிடைத்தது, கிடைக்கும் அப்படின்னு. மில்கயா இந்த வேர்ட் வந்து நான் இது வரைக்கும் நான் உங்களுக்கு நான் சொல்லி கொடுத்திருக்கேன். ஆனா சொல்லி கொடுத்ததுல அந்த டிஃபரன்ஷியேட் எங்கெங்க எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்ற விஷயம் ஒரு மாடுலேஷனா உங்களுக்கு நான் இன்னைக்கு கொண்டுட்டு வந்திருக்கேன். மில்கயா, முஜே ஏ பென் மில்கயா அப்படின்னா எனக்கு இந்த பென் கிடைச்சிருச்சு. முஜே ஏ கர் மில்கயா அப்படின்னா எனக்கு இந்த வீடு கிடைச்சிருச்சு. मुझे मेरा दोस्त मिल गया, मेरा परिवार मिल गया, मेरे पूरी दुनिया में सब कुछ देखने के लिए मिल गया. இப்படி இந்த மில் கயான்ற வேர்டு நம்ம வந்து அடிக்கடி ஹிந்தில உபயோகப்படுத்துற ஒரு வார்த்தை. இந்த வார்த்தைக்குடைய அர்த்தம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா கிடைக்கும். மில்கயா, மில்கயானா கிடைக்கும். மில்கயானா என்னது? கிடைக்கும், எனக்கு கிடைக்கும் அப்படின்ற விஷயங்கள். அதாவது கிடைக்கிறது, கிடைக்க போறது, அதெல்லாம் எப்படி நம்ம அந்த ஒரு வேர்டை நம்ம எப்படி மாடுலேஷன் பண்ணி யூஸ் பண்றது அப்படின்னு பார்ப்போம். மில்தா அப்படின்னா கிடைக்கிறது. ஆஹ் உதர் ஜாக்கே வோ மில்தா ஹே, ஜா லாக்கே லேலோ அப்படின்னா என்ன அர்த்தம்? அங்க போய் அந்த பொருள் கிடைக்குது, போய் வாங்கிக்கோங்க. மில்தா ஹே, மில்தா ஹேனா கிடைக்கிறது அப்படின்னு அர்த்தம். மில்தா அப்படின்னா சலோ ஆப்னே சாரி पहना था ना, वो சாரி கஹா லியா, वो கஹா மில்தா அப்படின்னு அவங்க கேக்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். वो तो वो दुकान पे मिलता है. துக்கான்னா என்ன சொல்லி கொடுத்திருக்கேன்? கடைன்னு சொல்லியிருக்கேன். वो दुकान पे मिलता है, दुकान पे मिलता है அப்படின்னா மில்தா அப்படின்னா அந்த பொருள் கிடைக்கிறது அப்படின்னு அர்த்தம். ஒரு இடத்துல போயிட்டு இப்ப ஏதாவது ஒரு பொருள் வாங்கணும், அந்த பொருள் எங்க கிடைக்கும் அப்படின்னு கிடைக்கும் அப்படின்னு கேக்குற இடத்துல மில்கயா மில்தா அப்படின்ற வேர்டு நம்ம யூஸ் பண்ணி பேசணும். அடுத்தது மில்லா. மில்லானா ஆஹ் முஜே ஏ கர் மில்லா அப்படின்னா என்ன அர்த்தம்? மில்தா மில்கயா எல்லாமே ஒரு விஷயம். அது பிரசன்ட் டென்ஸ் பாஸ்ட் டென்ஸ்ல கொஞ்சம் டிஃபரன்ஷியேட் மாடுலேஷன் சேஞ்ச் ஆகும். இப்ப புரியும் நினைக்கிறேன். மில்லா மில்லானா எனக்கு கிடைச்சிருச்சு, எனக்கு இந்த சாரி நீங்க சொல்லி அனுப்பிச்சீங்கல்ல அந்த இடத்துல அந்த சாரி நான் வாங்கிட்டேன், எனக்கு கிடைச்சிருச்சு அப்படின்னு. கிடைக்கும், கிடைக்கிறது, கிடைக்க போகிறது, கிடைத்தது அப்படின்ற ஒரு கிடைக்கும் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து மாடுலேஷன்ல சேஞ்ச் ஆகும். அப்ப அந்த மில்லா, மில்லானா எனக்கு கிடைத்தது அப்படின்னு அர்த்தம். மில்லானா என்னது? எனக்கு கிடைச்சது அப்படின்னு அர்த்தம். மில்லா, மில்லானா கிடைத்தது. ஆஹ் முஜே ஏ கர் மிலா, முஜே Mera दुकान पे मैंने आइसक्रीम लाया, उधर बहुत बढ़िया का स्वाद से वो बहुत बढ़िया बनाते, वो वो मुझे मिला था, वो बहुत बढ़िया था, वो खाने में इतना वो टेस्ट लगता है அப்படின்னு நம்ம பேசுற கான்வர்சேஷன்ல ஓ நீங்க இப்படி பதில் சொல்லிட்டு இருக்கீங்க. அப்ப உடனே உங்க ஆப்போசிட்ல இருக்க கான்வர்சேஷன் वो कहाँ मिलता है அப்படின்னா அது எங்க கிடைக்கும், ஆஹா மில் மில்தா அப்படின்னா எனக்கு எங்க கிடைக்கும் அப்படின்னு அர்த்தம். அப்புறம் மில்லா, ஆஹா எனக்கு கிடைச்சிருச்சு அந்த ஐஸ்கிரீம் எனக்கு கிடைச்சிருச்சு அப்படின்னு அர்த்தம். மில்லா, மில்தா, மில்கையா இதெல்லாம் வந்து மாடுலேஷன்ல சேஞ்ச் ஆகும். ஒரு விஷயம் எங்க எந்த இடத்துல எந்த சுச்சுவேஷன்ல பேசுறோமோ இந்த மில்கையான்ற வேர்ட் வந்து மில்தா, மில்லா, மில்கையா, மில்கையானா கிடைத்து விட்டது, எனக்கு கிடைச்சிருச்சு. Mera தோஸ்த் முஜே மில்கயா அப்படின்னா எனக்கு என்னோட ஃப்ரெண்ட் எனக்கு கிடைச்சிட்டாங்க அப்படின்னு அர்த்தம். மில்லா, மில்தா, மில்கயா. அடுத்தது மில்கயா அப்படின்னா கிடைக்கும், கிடைத்து விட்டது. இந்த கிடைக்கும்ன்ற அர்த்தத்தை த்ரீ மாடுலேஷன்ல நம்ம பார்த்துட்டோம். ஒருத்தர் ஒரு விஷயம் பண்றேன், மில்தானா கிடைக்கிறது, இந்த இடத்துல போங்க கிடைக்கும் அப்படின்ற விஷயத்துல சொல்ற சுச்சுவேஷன்ல யூஸ் பண்றது மில்தா. மிலா, மிலானா என்னது? எனக்கு கிடைத்தது, கிடைத்தது அப்படின்னு வர இடத்துல மிலா யூஸ் பண்ணும். மில்கயா, மில்கயானா எனக்கு ஒரு அந்த விஷயம் வந்து பாஸ்ட் டென்ஸ்ல நடந்து முடிஞ்சிருச்சு, கிடைத்து விட்டது அப்படின்னா மில்கயா அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி அடுத்த மாடுலேஷன்ல நம்ம பார்க்க போற வேர்டு என்னன்னு பாத்தீங்கன்னா கிஸ்லியே. கிஸ்லியேனா என்னது? எதற்காக. கிஸ்லியே எதற்காக நீ இதை பண்ண, கிஸ்லியே ஏ காம் கருதியா அப்படின்னா எதற்காக இந்த வேலை நீ பண்ண அப்படின்னு அர்த்தம். கிஸ்லியேனா என்னது? எதற்காக அப்படின்னு அர்த்தம். கிஸ் கேலியே அப்படின்னு, கிசிலியேனா ஒரே மாதிரி வருது, கிஸ் கேலியேனா ஒரே மாதிரி வருது அப்படின்னு ஒரு டவுட் கேட்டாங்க. ரெண்டுத்துக்கும் ஒரே மீனிங்கா அப்படின்னு கேட்டாங்க. கண்டிப்பா ரெண்டுத்துக்கும் ஒரே மீனிங் கிடையாது. கிஸ்லியேனா எதற்காக, கிஸ் கேலியேனா யாருக்காக. கிஸ்கே லியே ये मैं पूरा பர்ச்சேஸ் கர்கே ஆகும் அப்படின்னா இது யாருக்காக நான் போய் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வரணும் அப்படின்னு அர்த்தம். யாருக்காக அப்படின்னு வரும்போது கிஸ்லே கிஸ் கேலியே அப்படின்னு வரும். கிஸ் கேலியே நல்லா இன்னொரு தடவை ட்ரை பண்ணி பாருங்க. கிஸ்லியே வேற, கிஸ் கேலியே வேற. கிஸ் கேலியேனா யாருக்காக, கிஸ்லியேனா எதற்காக. கிஸ்லியே கிஸ் கேலியே ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்கும். இது பாக்குறதுக்கு ஒரே மாதிரி இருக்கும், ஒரே மாதிரி இருக்கும், ஆனா மீனிங் வேற வந்து எனக்கு கன்ஃபியூஸா இருக்கு அப்படின்னு எனக்கு டவுட் கேட்டாங்க. இப்ப புரியும்னு நினைக்கிறேன். கிஸ்லியேனா எதற்காக, எதற்காக நீ இந்த வேலையை செஞ்ச அப்படின்னு வரும்போது கிஸ்கேலியே ஏ காம் கியா, கிஸ்லியே ஏ காம் கியா, எது கரெக்டா இருக்கும்? கிஸ்லியே காம் கியா தானே கரெக்டா இருக்கும். கிஸ்கேலியே காம் கியானா யாருக்காக இந்த வேலை செஞ்ச அப்படின்னு அர்த்தமாயிடும். எதுக்காக செஞ்ச நீ இந்த வேலை அப்படின்னு கேட்கும் போது கிசிலியே சொல்லணும். யாருக்காக இந்த வேலை செஞ்ச அப்படின்னு வரும்போது கிஸ் கேலியே அப்படின்னு வரும். கிசிலியேனா எதற்காக, கிஸ் கேலியேனா யாருக்காக, கிஸ் கேலியேனா யாருக்காக. அடுத்தது கிஸ்கா, இது யாருடையது? ஏ கிஸ்கா பெண்ணே அப்படின்னா இது யாருடைய பெண் அப்படின்னு அர்த்தம். ஏ கிஸ்கா மார்க்கர், ஏ கிஸ்கா கர்ரே. கிஸ்கா வேற, கிஸ்லியே வேற, கிஸ் கேலியே வேற. எல்லாமே கிஸ் கிஸ் வரதுனால உங்களுக்கு கன்ஃபியூசன் இருக்கும். மெதுவா நான் சொல்லித்தரேன். கிஸ் லேலியே அப்படின்னா எதற்காக, கிஸ் கேலியேனா யாருக்காக, கிஸ்கா அப்படின்னா யாருடையது, கிஸ்கானா யாருடையது, இந்த பொருள் யாருடையது அப்படின்னு கேட்கும்போது கிஸ்கா ஹே அப்படின்னா யாருடையதுன்னு அர்த்தம். நீங்க சிம்பிளா ஒரு பெரிய சென்டென்ஸா கேட்காம இந்த பொருள் யாரோடது அப்படின்னு நீங்க கேட்கணும்னு நினைச்சீங்கன்னா என்ன கேட்கணும்? கிஸ்லியே கேட்கணுமா, கிஸ் கேலியே கேட்கணுமா, கிஸ்கா கேட்கணுமா? என்ன கேட்கணும்? கிஸ்கா. ஏ கிஸ்கா ஹே அப்படின்னா இது யாரோடது. ஏ கிஸ்கா ஹே, ஏ Mera ஹே, ஏ துமாரா ஹே, ஏ ஆப்கா ஹே, ஏ ஹமாரா ஹே அப்படின்ட்டு இது என்னோடது, இது உங்களோடது, இது யாரோடது அப்படின்னு கேட்கும் போது இது யாருடையது அப்படின்னு கேட்கிற இடத்துல என்ன யூஸ் பண்ணும்? கிஸ்கா அப்படின்னு யூஸ் பண்ணும். அடுத்தது எது, எது என்னோடது அப்படின்னு நீங்க கேட்கணும்னு நினைச்சீங்கன்னா கோன்சா, கோன்சா, கோன்சா அப்படின்னு சொல்லணும். எதுனா என்ன சொல்லணும்? கோன்சா. பேசும்போது எல்லாமே ஒரே மாதிரி வர வேர்டு மாதிரி இருக்கும். நீங்க அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு பேசுங்க, எந்த சுச்சுவேஷன்ல என்ன மாதிரி வார்த்தைகள் பேசணும் அப்படின்னு. கோன்சா ஹே, இது எது அப்படின்னு அர்த்தம். கோன்சா, கோன்சா அப்படின்னு சொல்லணும். எது எது எதை பத்தியாவது நீங்க பேசணும் அப்படின்னா கோன்சா கோன்சே பாரமே பாத் கரு அப்படின்னா எதை பத்தி பேசுறது அப்படின்னு அர்த்தம். பாரேமேனா எது, எதை பத்தி அப்படின்னு அர்த்தம். ஏதாவது கோன்சா கோன்சா உமர் பே ஆப் ஆஹ் மந்திர் கோ கை அப்படின்னா எந்த வயசுல நீ கோவிலுக்கு போன அப்படின்னு அர்த்தம். எது அப்படின்னு வரும்போது கோன்சா, இது எது அப்படின்னு வரும்போது கோன்சா. இதுனா எது அப்படின்னு நம்ம கேட்போம்ல, அந்த எது அப்படின்றதுக்கு கோன்சா யூஸ் பண்ணணும். இப்போ அடுத்தது கப்சே, கப்சே कब से आप क्लास ले रहे? मैं तो अभी थर्टी वन डेज आ गई, मैं तो कब से करे। कब से ना எப்போதிருந்தே நான் பண்ணிட்டு இருக்கேன். கப்சே லியே, கப்சே, கப்சேனா எப்போது இருந்து, எப்போது இருந்து அப்படின்னு அர்த்தம். எப்போது இருந்து இந்த வேலை பண்ணிட்டு இருக்க அப்படின்னு ஒரு சென்டென்ஸ் கேட்கணும் அப்படின்னு கப்சே ஏ காம் கர் ரே அப்படின்னா எப்பல இருந்து நீங்க இந்த வேலையை பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு அர்த்தம். கப்சே என்ன சொல்லணும்? கப்சே அப்படின்னு சொல்லணும். எப்ப வரைக்கும் இந்த வேலையை நீங்க பண்ணுவீங்க அப்படின்னு வர்றதுக்கு என்ன சொல்லணும்? கப் தக், கப் தக், தக்னா எப்ப வரைக்கும், எப்போ வரைக்கும் இந்த வேலை பண்ணுவீங்க அப்படின்னா கப் தக். எப்ப வரைக்கும் இந்த வேலை பண்றதுக்கு என்ன சொல்லுது? கப் தக். அதாவது ஒரு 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 விஷயம் வந்து எண்ட் வர்றதுக்காக வெயிட் பண்ணுவோம்ல, அதுக்கு எப்ப வரைக்கும். கப் தக் ஆப் செல்னே வாலே ஹே, நான் வாக்கிங் போயிட்டு இருக்கேன். கப் தக் ஆப் செல்னே வாலே ஹே அப்படின்னா எப்ப வரைக்கும் நீங்க போவீங்க. கப் தக் ஆப் சோனே வாலே ஹே, எப்ப வரைக்கும் நீங்க தூங்குவீங்க. கப் தக் கானா கானே வாலே ஹே அப்படின்னா நீங்க எப்ப வரைக்கும் சாப்பிட்டே இருக்குவீங்க. அப்ப எப்போ வரைக்கும் ஒரு விஷயம் உங்களுக்கு எண்ட் ஆஃப் the answer வேணும் அப்படின்னு சுச்சுவேஷன்ல வரும்போது கேட்கக்கூடிய வார்த்தை எப்போது வரை அப்படின்னு வரும்போது நீங்க என்ன சொல்லணும்? கப் தக். கப்புனா எப்போ, தக்குனா அது வரை அப்படின்னு அர்த்தம். கப் தக், கப் தக் அப்படி யூஸ் பண்ணணும். அடுத்தது மேங்காஹே. நான் இந்த இது வந்து என்னோட இது சப்ஸ்கிரைப்ல வந்து ஒருத்தவங்க எனக்கு கேட்டாங்க, மேம் இந்த மேங்காஹே அப்படின்னு ஒரு வேர்டு இருக்கு, அதுக்குரிய அர்த்தம் என்ன அப்படின்னு கேட்டாங்க. அவங்களுக்கான விளக்கம் தான் இது. மேங்காஹே அப்படின்னா என்னது? இந்த பொருள் வந்து இப்ப பத்து ரூபாய்க்கு விக்குது அப்படின்னா இன்னொரு கடையில முப்பது ரூபாய்க்கு விக்குது. அப்ப எது உங்களுக்கு மேங்காஹே? இப்ப புரியுதா? மேங்காஹேனா எது அதிக விலை, அதிக விலை, அதிகமா விலை இருக்கிற ஒரு விஷயத்தை தான் महंगा அப்படின்னு சொல்லுவாங்க. ये तो बहुत महंगा है, मैं क्यों लेना है, ये दुकान पे दस रुपए में मिलते हैं, ये दुकान पे थर्टी रुपीज में मिलते हैं, ये तो बहुत महंगा है அப்படின்னு நம்ம பேசி கேள்விப்பட்டிருப்போம். அப்படின்னு என்ன, இந்த கடையில பத்து ரூபாய்க்கு விற்கிற பொருள் அந்த கடையில முப்பது ரூபாய்க்கு விற்கிது, நான் போய் ஏன் அந்த கடையில வாங்கணும், பத்து ரூபாய்க்கு விற்கிற பொருளே வாங்கிக்கலாமே அப்படின்னு சொல்லலாம். அப்போ ஏ ஒரு வார்த்தை बहुत महंगा है, ये சாரி கஹா லியா அப்படின்னா आ, मैंने दुकान से ले लिया, वो मैंने मुंबई गई, उधर से मैं एक दुकान से मैंने खरीदा। वो अच्छा है, ये कितने का है? ये तो पंद्रह का पंद्रह पंद्रह का है அப்படின்னு நம்ம ஏதோ ஒரு அமௌண்ட் சொல்றோம்னு வச்சுக்கோங்க. ये बहुत महंगा है அப்படின்னு சொல்லுவாங்க. ये बहुत महंगा हैனா என்ன அர்த்தம்? ரொம்ப விலை அதிகம் அப்படின்னு. ஆனா பதினஞ்சு ரூபாய்க்கெல்லாம் ஒரு புடவையும் கிடைக்காது. சும்மா உங்களுக்கு ஒரு விஷயத்துக்கு புரியணும் அப்படின்றதுக்காக நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணேன். அடுத்தது ஷாயத். ஒருவேளை நான் வந்து கிளாஸ் எடுக்காம போனா நீங்க எல்லாம் எப்படி ஹிந்தி கத்துவீங்க? ஒருவேளை அப்படின்னு நம்ம சொல்றோம். அந்த ஒருவேளை அப்படின்றதுக்கு ஹிந்தில எப்படி சொல்லணும்? ஷாயத். ஒருவேளை அப்படின்னு சொல்றதுக்கு ஹிந்தில எப்படி சொல்லணும்? शायद. शायद वो आज नहीं आने वाले, शायद वो कल आने वाले हैं அப்படின்னு அர்த்தம். ஓ, அவன் இன்னைக்கு வர போறது இல்ல, நாளைக்கு தான் வருவான்னு நினைக்கிறேன் அப்படின்னு. ஷாயத் ஒருவேளை இன்னைக்கு வராம நாளைக்கு வந்துருவான் அப்படின்னு ஒரு விஷயம் நம்ம பேசுவோம்ல, பேசும்போது அப்ப அந்த இடத்துல என்ன யூஸ் பண்ணணும்? ஷாயத். அந்த இடத்துல என்ன யூஸ் பண்ணணும்? ஷாயத். ஷாயத் वो कल आएगा, पक्का आएगा, वो जरूर आएगा அப்படின்னா என்ன அர்த்தம்? ஷாயத் वो ஆயேங்கா, ஒருவேளை அவன் வருவான், ஒருவேளை அவன் வருவான் அப்படின்ற விஷயத்தை எப்படி சொல்லணும்? ஷாயத். நல்லா பாத்துக்கோங்க. இது எல்லாத்தையும் நான் ஒரு தடவை ரிவிஷன் பண்றேன். எந்தெந்த இடத்துல எதை எதை எப்ப யூஸ் பண்ணணும். கிடைக்கும், மில் கயா, மில்தா கிடைக்கிறது, மில்லா கிடைத்தது, மில் கயா கிடைத்து விட்டது. மில் கயானா எனக்கு இந்த பொருள் கிடைச்சிருச்சு. आपका फोन मिल गया, உங்க போன் तो गुम गया ना, वो अभी मिल गया, போன் गुम हो गया ना, காணாம போச்சு. ஓ மில் கயானா கிடைச்சிருச்சா அப்படின்னு அர்த்தம். கிஸ் லியே எதற்காக, கிஸ்கே லியே யாருக்காக, கிஸ்கா யாருடையது, கோன்சா எது, கப்சே எப்போதிருந்து, கப்சே எப்போதிருந்து, கப் தக் எப்போது வரை, கப் தக் எப்போது, கப்புனா எப்போ, வரைனா தக், தக்னா அது வரைக்கும் அப்படின்னு அர்த்தம். எப்போது வரை. அடுத்தது महंगा है. महंगा है ना, ये तो बहुत महंगा है, आप बहुत महंगा से ये घर खरीद लिया, बहुत महंगा से ये पेन खरीद लिया. महंगाना ரொம்ப அதிக விலை, ரொம்ப महंगावा இருக்கு. ये कार बहुत महंगा है, ये तो पंद्रह लाख का हो ये कार, हाँ हाँ ये बहुत महंगा का है அப்படின்னு சொல்றோம்ல. महंगाனா ரொம்ப விலை அதிகம் அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி ஷாயத், ஷாயத் वो मैं कल क्लास ले लूंगी आपके लिए அப்படின்னா ஒருவேளை நாளைக்கு நான் உங்களுக்காக கிளாஸ் எடுப்பேன் அப்படின்னு அர்த்தம். ஷாயத், ஷாயத்னா ஒருவேளை அப்படின்னு அர்த்தம். மில்கயா மில் மில் மில்தா கிடைக்கிறது, மிலா கிடைத்தது, மில்கயா கிடைத்து விட்டது. கிஸ் லியே எதற்காக, கிஸ்கே லியே யாருக்காக, கிஸ்கா யாருடையது, கோன்சா எது, கப்சே எப்போது இருந்து, கப் எப்போது வரை. மெங்கா ஹே விலை அதிகம், மெங்கா ஹே விலை அதிகம். ஷாயத் ஒருவேளை. இவ்வளவுதான். இந்த பன்னெண்டு சென்டென்ஸ வச்சு நீங்க ஏதாவது ஒரு சென்டென்ஸ் மேக் பண்ணி கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பா இந்த வேர்ட் எல்லாம் யூஸ் பண்ணி எப்படி சென்டென்ஸா நம்ம பேசலாம் அப்படின்றத வரப்போற வீடியோஸ்ல நான் உங்களுக்கு போடுறேன். என்னோட அப்டேட்ஸ் எல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க பண்ண வேண்டிய முக்கியமான விஷயம் கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனும் பெல் ஐகான் பட்டனையும் பிரஸ் பண்ண மறக்காதீங்க. ஒருவேளை ஆல்ரெடி என்னோட சப்ஸ்கிரைபர் அப்படின்னா திரும்பி பிரஸ் பண்ணேன்னு சொல்லிட்டு தெரியாம அன்சப்ஸ்கிரைப் பண்ணிக்காதீங்க. லைக் அண்ட் கமெண்ட் பண்ணிட்டு நாளைக்கு உங்களை மீட் பண்றேன். இதை விட பெட்டர் விஷனோட பெட்டர் கிளாஸ்ல உங்களை நான் மீட் பண்றேன். இந்த சென்டென்ஸ் எல்லாம் அது வரைக்கும் உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா உங்களோட ஹிந்தி பேசுறதுல ஒன் மந்த் நம்ம முடிச்சாச்சு. ஒன் மந்த்ல பேசுறதுல எங்கேயாவது தடுமாற்றம், பிழை, இந்த வார்த்தைக்கான அர்த்தம் ஏதாவது உங்களுக்கு டவுட்ஸ் இருந்ததுன்னா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல கேட்கலாம். ஒருவேளை என்ன ஓகே எனக்கு ஒன் மந்த் நான் உங்க கிளாஸ்ல நல்லா வீடியோ பார்த்து நான் நல்லா தரவாயிட்டேன், இன்னும் கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் எடுத்து நான் ப்ராக்டிஸ் பண்றதுக்கு உங்களோட ஆன்லைன் கிளாஸ் அட்டன் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா nine five double zero double one six five seven two அப்படின்ற நம்பருக்கு எனக்கு ஒரு மெசேஜ் அனுப்பிச்சு விடுங்க. உங்களோட மெசேஜை பார்த்துட்டு நான் உங்களை கான்டாக்ட் பண்றேன். கான்டாக்ட் பண்ணி உங்களோட டைமை உங்களுக்கு ஏற்ற டைம்ல கஸ்டமைஸ் பண்ணி நான் உங்களுக்கு ஆன்லைன் கிளாஸஸ்ல நான் புக் பண்ணிக்கிறேன். கீழே மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கீழே இருக்க கமெண்ட் செக்ஷனை கமெண்ட் பண்ணிட்டு போயிட்டு வாங்க. டாடா, பாய் பாய்.